பயணம் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. ஆன்மீகம்ங்கிறது எல்லாம் ஒண்ணு அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம ஏமாந்துருவோம். ஏன்னா பக்தி மார்க்கமும் ஆன்மீகம்னு தான் சொல்றாங்க இல்லையா?
ஆமா.
சித்தாந்தத்துவும் ஆன்மீகம்னு தான் சொல்றாங்க, சித்தர் வழிபாட்டவும் ஆன்மீகம்னு தான் சொல்றாங்க. அவர் தூரமா தூண் பக்கத்துல உட்காந்துக்கிட்டா எரிய மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா? எங்க வேணாலும் இன்னைக்கு எரிவேன் கிளாஸ, சரியா? அது கிடையாது. ஆன்மீகங்கிறது முழு நிலைப்பாட்டுல ஆன்மீகம்னு முழு வார்த்தையை கொண்டுட்டு போறது அது சிவ சித்தாந்தம், சித்தர்கள் நிலைப்பாடு தான்.
ம்.
மதத்துக்கும் நம்ம ஆன்மீக வழிபாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. மதம்ங்கிறது நம்மளை பொறுத்தவரை ஒண்ணு கிடையவே கிடையாது. மதம்ங்கிறது நமக்கு கிடையவே கிடையாது.
கிடையவே
வழிபாடுதான்,
தெய்வீக வழி.
தெய்வீக வழிபாடுதான். பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கிட்டா நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆலய வழிபாடு.
ஆலய.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சித்தாந்த வழிபாடு, தெய்வீக வழிபாடு, சித்தர்கள் வழிபாட்டு நிலை. பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு எடுத்துக்கிட்டா ஆலய வழிபாடு. மதம்ங்கிற பேச்சுக்கு
கிடையாது.
இங்க வழிபாடு. மதத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. மதம்னு ஒண்ணு இல்லை. மதம்ங்கிறது இடைக்காலத்துல உருவாக்கப்பட்டது. புரிஞ்சதா? இவங்களா சொல்லிக்கிடுவாங்க. வேதங்கள் சாஸ்திரத்துகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு அப்படிம்பாங்க. எவன்டா எழுதுனதுன்னு கேட்டா சொல்ல மாட்டேன். வேதங்களை எழுதுனது யாருன்னு கேட்டா யார சொல்லுவாங்க? பிரம்மபுத்திரர்கள் எழுதுனாங்க அப்படிம்பாங்க. பிரம்மபுத்திரன் யாருடா அப்படின்னு கேட்டா அதை சொல்ல மாட்டாங்க. அவனை காட்டுறானே, அவனால காட்ட முடியுமா? அவன் தான் எழுதுனான்னு இவனுக்கு எவன் சொன்னான்?
ம். அவங்க தான் எழுதுனாங்க.
இவனுக்கு யாரு சொன்னா? இப்ப இந்த பரதேசி சித்தாந்தத்தை பத்தி போதிக்கிறேன் இல்லையா? சித்தர்கள் நிலைப்பாட்டை பத்தி போதிக்கிறேன். போதனைக்கும் அதை பறைசாற்றுறதுக்கு உண்டான யுக்தி எனக்கு கொடுத்தது எனக்கு ஒரு குருநாதர் இருக்காரு இல்லையா?
ம்.
இருக்காரு இல்ல? வேதங்களை எழுதுனது பிரம்மபுத்திரான்னு சொல்றதுக்கு அவனுக்கு எவன் இருந்தான்?